பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவார்த்தை 6. ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன். மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே வல்லமை மிக்க ஆற்றலோடும் பலத்தோடும் ஓங்கிய புயத்தோடும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் உம்மை தேட வேண்டும், உம்மை நாட வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை கண் மணி போல் பாதுகாத்து வழிநடத்துகின்றீர். உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு பதில் தருகின்றீர். யார் யாரெல்லாம் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு, இதோ ஆண்டவரே நான் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்து நீர் ஆசீர்வதிக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் எதிர்பார்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாராம்? என் ஆண்டவர் அவருடைய திருமுகத்தை என் மீது திருப்ப மாட்டாராம்? இந்த நாளிலே என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொண்டு நான் செல்ல மாட்டேனாம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு தேவைக்காக அந்த நேரத்திலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்க நீர் கடந்து வருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவேளை இவர்கள் பாவம் செய்திருக்கலாம், குற்றம் புரிந்திருக்கலாம், ஒவ்வொரு நாளும் கல்லான இதயத்தோடு வாழ்ந்திருக்கலாம், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். என் ஆண்டவர் இந்த நாளிலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அவர்கள் ஈடுபடாமல் இருக்கலாம். என் ஆண்டவரோடு இணைந்து செயலாற்றாமல் இருக்கலாம். என் ஆண்டவர் இரு கரங்களை விரித்து அழைத்த பொழுது குரலுக்கு செவி கொடுக்காமல் ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து இருக்கலாம். தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு தன்னையை கரைபிடித்து இருக்கலாம். என் ஆண்டவரை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்து இருக்கலாம். குற்ற பலிகளை சுமந்து கொண்டு இருக்கலாம். என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் சென்று சாத்தானுடைய கரத்திலே வீழ்ந்து கிடக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகள் அனைவரையும் இதோ அதிகாலையிலே உமது திரு பாதத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் அப்பா. கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்திலே எங்கு உம்மை சிலுவையில் அறைந்தார்களோ அதோ அந்த இடத்தில் நான் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. உமது முள் முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் பிள்ளைகள் மீது தெளிக்கப்படுவதாக, பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ரத்தத்தினால் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த நாளிலே என் ஆண்டவரை என்னை கழுவினார், என் ஆண்டவர் என்னை தூய்மைப்படுத்தினார், என் ஆண்டவர் என்னை சுத்தப்படுத்தினார், நான் பரிசுத்தராய் இருப்பேன், தூய உள்ளத்தோடு நான் வாழ்ந்திருப்பேன், தூயாதி தூயவராய் இருக்கக்கூடிய அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருக்கக்கூடிய மாட்சிமையும் பெருமையும் பொருந்திய என் தேவனோடு நான் இணைந்து இருப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய பாவங்களை மன்னித்து குற்ற பலிகளை எடுத்து மாற்றி செய்த பாவங்களை உணர வைத்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய மன பக்குவத்தை நீர் அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷராபா துராலாமா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வல்லமை கடந்து வருவதாக, அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, பிள்ளைகளுடைய இதயம் திறக்கப்படுவதாக, கல்லான இதயம் அனைத்தும் இந்த நாளிலே சதையிலான இதயமாக மாற வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மாற்றத்தை கொடுப்பவரே, பிள்ளைகளை உம் நோக்கி திருப்பிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கின்றேன். உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யார் தகப்பனே இருக்கிறார்கள்? மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து போய் இருக்கிறார்களே, மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களே, தாய் தகப்பனினால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களே, பிள்ளைகளினால் கைவிடப்பட்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவமானம் தாங்க முடியாமல் பிள்ளைகள் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களே, அதனால் தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டே சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் அப்பா. உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வெறுங்கையோடு செல்லக்கூடாது என்பது உமது விருப்பம் அல்லவா? அந்த நாட்களிலே தகப்பனே, நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசி மொழியாக இருந்தீரே. இந்த நாளிலும் அதே ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. செக்கேரியா தீர்க்கதரிசி புத்தகம் 8வது அதிகாரம் 13வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களும் ஒரு ஆசி மொழி ஆவீர்கள், அஞ்சாதீர்கள், உங்கள் கைகள் வலிமை பெறட்டும் என்கின்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய கரங்கள் வலிமை பெறவும் அச்சத்தின் ஆவியெடுத்து மாற்றிடுவோம். ஆண்டவரே, ஆசி மொழியாய் தன்னுடைய குடும்பத்திலும் உறவினர்கள் நடுவிலும் வேலை செய்த இடத்திலும் அவர்கள் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
ஏனென்றால் நீர் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளுடைய சார்பாக இருக்கின்றீர். உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கின்றீர். இந்த அருமையான நேரத்திலே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு பிள்ளைகள் உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரோமியர் 8:31 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராக இருப்பவர் யார் என்று. ஆம் தகப்பனே, எவ்வளவோ தீமை செய்கிறவர்கள் எங்களுக்கு எதிராக வந்திருக்கிறார்கள். கடன் வாங்கிய நிலைமையிலே எங்களை அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி, குற்றப்படுத்தி, காயப்படுத்தி எங்களுக்கு எதிராக செயலாற்றிக் கொண்டு இருப்பவர்கள் உண்டு. ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியிலே வர, கடனை அடைக்க ஒரு வழி எங்களுக்கு திறந்திடுவீராக. ஆண்டவரே, தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் அவமானத்தில் இருக்கிறார்கள். தன்னுடைய நண்பர்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களுக்கும் எதிராக சாத்தான் கை வைத்து விடாதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபமும் தூபத்தை போல் உமது கரத்தில் கடந்து வருவதாக. விவசாயிகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். சொந்த தொழில் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வியாபாரம் செய்யக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதாவது ஒரு வழியில் நான் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி சிறு சிறு தொழில்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தொழிலிலே முன்னேற்றத்தை கொடுத்து என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் அவர்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இந்த நேரத்திலும் கூட உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. அநேக பிள்ளைகள் கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். வேதனையுற்ற மனிதர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, இந்த நோய் வந்துவிட்டதே, நான் இனி எப்படி வாழ்வேன், எனக்கு யாரு இருக்கிறார்கள், நான் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து இருப்பேனாம், என்னுடைய பிள்ளைகளை நான் பார்க்க முடியுமாம், என் குடும்பத்தோடு நான் இணைந்திருக்க முடியுமாம் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளிலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுக்காக ஜெபிக்க கூடியவர்கள் உண்டு. எல்லோரையும் நீர் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எசேக்கியேல் 2:6 சொன்னதுபடி, மானிடா, நீ அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களின் சொற்களை கேட்டு நடுங்காதே என்கின்ற வார்த்தையின்படி எந்த ஒரு மருத்துவருடைய சொல்களையும் கேட்டு மற்றவர்களுடைய சொற்களையும் கேட்டு நாங்கள் நடுங்காதபடி பயத்தின் ஆவியெடுத்து மாற்றி முழு சுகத்தையும் பூரண சுகத்தையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நேரத்திலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் மனிதருடைய கரங்களில் விழுந்து விடாதபடி என் ஆண்டவருடைய கரங்களில் மட்டுமே வீழ்ந்து செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்லமையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.